liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் தமிழ்நாடு congress கட்சியின் செய்தி தொடர்பாளர் வழக்கறிஞர் alim al buhari அவர்கள். வணக்கம். உச்சநீதிமன்றம் arvindkejriwal அவர்களுக்கு இடைக்கால ஜாமீன் வழங்கியிருக்கிறது. ஜூன் 1ஆம் தேதி வரைக்கும், கடைசி கட்ட தேர்தல் முடிகிற வரைக்கும் இந்த ஜாமீன் வழங்கியிருக்கிறாங்க. அமலாக்கத்துறை எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. ஆனால் 1.5 ஆண்டுகளாக நீங்கள் என்ன பண்ணீங்க, அது போன்ற கேள்விகளை அமலாக்கத்துறையை நோக்கி நீதிபதிகள் கேட்டிருக்கிறாங்க. இந்த இடைக்கால ஜாமீனை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இந்த கைதே சட்டவிரோதமானது நியாயமாக. ஏன்னா நீதிபதிகள் வந்து கேட்ட கேள்வி ஒன்றுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னு வைங்களேன், அந்த கேள்விகளுக்கு பதில் தரும்படி சொல்லியிருந்தாங்க. அந்த தீர்ப்புகள், அந்த பதில்கள் எல்லாம் நீதிமன்றத்துக்கு வந்து திருப்திகரமாக இல்லை. Without there being adjudicatory proceeding, can you have criminal proceeding initiated in terms? <clears throat> Pankaj Bansal versus Union of India, Vijay Madanlal versus Union of India வழக்கிலே உள்ளதை மேற்கோள் காட்டி, there are no proceedings of attachment in this case so far, and if there are, then show how the petition is involved. என்ன வந்து இப்போ இது வந்து நீங்கள் அட்டாச் பண்ணியிருக்கீங்க இந்த கேஸில், அப்படி இருந்ததுன்னா என்ன அட்டாச் பண்ணியிருக்கீங்க, அதில் எப்படி பெட்டிஷனர் இன்வால்வ்டுன்னு காட்டுங்க. இது வந்து நாம் இன்றைக்கி இன்ட்ரீம் பெயிலை பற்றி விவாதிக்கிறோம். இந்த கைது எவ்வளோ கொடூரமானது தெரியுமா? ஒரு முதல்வர் உங்களுடைய பேரங்களுக்கு பணியவில்லை, ஒரு முதலமைச்சர் உங்களுடைய மிரட்டலுக்கு பணியவில்லை என்பதற்காக ஒரு முதல்வரையே வந்து கைது பண்ணி, அது மற்ற துணை முதல்வரை கைது பண்ணதெல்லாம் ஒரு ட்ராப் பண்ணீங்கன்னு வைங்களேன், அது தனி விவாத பொருள். ஒரு முதல்வரையே நீதிமன்றம் இந்த கேள்வி கேட்கிறது. எதுவுமே ரெக்கவர் இல்லை, ப்ரொசீடிங் ஆஃப் அட்டாச்மெண்ட் வந்து எதுவுமே இல்லை. அப்படி அட்டாச்மெண்ட் இருந்ததுன்னா அதில் பெட்டிஷன் எப்படி இன்வால்வ்டு, ஏதாவது வேறு ஆளுங்களுக்கு நீங்கள் வச்சுருப்பீங்க, அதில் சிஎம் இவர் எப்படி இன்வால்வ்டுன்னு காட்டுங்க அப்படின்னு ஒரு முதலமைச்சர் கைது ஒரு சராசரி நபருடைய கைதுக்கு ஒப்பிட்டு கேட்கக்கூடிய அளவுக்கு இருக்குது. இதில் வந்து சிசோடியா சொன்ன வார்த்தை ரொம்ப முக்கியமானது. எல்லா சாமானியர்கள் மாதிரி தானே சிஎம்ஓ அப்படின்னு சொல்லும்போது அது ரொம்ப முக்கியமான வார்த்தை. Although a chief minister is not immune from prosecution, his rights are not inferior to the rights of any other person. CM வந்து குற்ற நடைமுறைகளுக்கு அப்பாற்பட்டவராக இல்லை என்பது உண்மை என்றாலும், ஒரு சாமானியனுடைய உரிமைகளை விட சிஎம் உடைய உரிமை குறைஞ்சிடாதுல்ல. இப்போ நாங்கள் வந்து சாமானியனுடைய உரிமையை விட சிஎம் உரிமை அதிகமாக தாங்கன்னு கேட்கல, ஒரு சாமானியனுக்கு கிடைக்கக்கூடிய இம்யூனிட்டி கூட வந்து சிஎம்முக்கு கிடைக்கலையே அப்படிங்கிற ரேஞ்சுக்கு ஆகிப்போச்சு. அதான் உண்மை, அந்த நிலைமைக்கு வந்து வந்துருச்சு. அதனால் நீதிமன்றங்கள் கேட்ட ஒவ்வொரு கேள்வியும் எப்படி இருந்ததுன்னு சொன்னால், ஒன்று, அப்படி ப்ரொசீட்ஸ் ஆஃப் கிரைமில் என்ன வச்சு அட்டாச் பண்ணியிருக்கீங்க, அப்படி இருந்ததுன்னா அதுக்கு சிஎம்க்கு என்ன தொடர்பு? இந்த கேள்விக்கு அவர்கள் பதில் தர தவறி இருக்கிறார்கள் அல்லது கொடுத்த பதிலை நீதிமன்றம் திருப்திகரமாக எடுத்துக்கொள்ளவில்லை. இதுதான் பாயிண்ட்டு. ரெண்டாவது, மணிஷ் சிசோடியா கேஸை பொறுத்த வரைக்கும் அவருக்கு ஃபேவராகவோ அகேன்ஸ்டாவோ ஃபைண்டிங்ஸ் இருக்குது. கெஜ்ரிவால் கேஸில் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க.
அவரை வச்சிருந்ததுக்கும் பண்ணதுக்கும் ஏதோ ஒரு தூக்கிட்டு வந்து காட்டினீங்க. இதில் கெஜ்ரிவால் கேஸில் நடந்தது. அப்போ பலவந்தமாக ஒரு முதலமைச்சரை கைது செய்திருக்கிறார்கள் என்பது இந்த கேள்விகளின் வாயிலாகவே புரிகிறது. இது எப்படி நீங்கள் புரிஞ்சுக்குவீங்கன்னு நான் நீதிபதியுடைய ஒரு கூற்றிலிருந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். பின்னால் சார் உங்களுக்கு நீதிபதிகள் ஓப்பன் கோர்ட்டில் பேசுறதை வச்சு நான் சொல்கிறேன். அதே மாதிரி செக்ஷன் 45 வந்து படி முக்கியமான சில கேள்விகளை கேட்டுவிட்டு, ரெகுலர் பெயில் பற்றிலாம் கேட்டுட்டு மூணாவது கேள்வியில், அது அடுத்த நாலாவது கேள்வியில் என்ன கேட்குறாங்கன்னா, time gap between initiation of proceedings and then action of arrest. Proceeding நீங்கள் ஆரம்பத்தில் கேட்ட கேள்வி கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் ப்ரொசீடிங் இனிஷியேட் பண்ணதுக்கும் அரெஸ்ட் பண்ணுறதுக்குமான gap. Section 8 there is limit of 365 days. Though we are in bail matter, so see other option is to arrest. Life and liberty is important என்று நீதிமன்றம் சொன்னது. வாழ்க்கையும் உரிமையும் வந்து ஒருவருக்கு முக்கியம் அப்படின்னு. அதே மாதிரி அஞ்சாவது முக்கியமான point, timing of arrest which is just before the general elections. அப்போது ஒரு சரி இத்தனை வருஷம் இல்லாமல் ஏன் ஒரு முதலமைச்சரை கைது பண்ணணும் அப்படின்னும் போது ஏன் எங்களுக்கு என்ன காரணம் இருக்க முடியும் அப்படின்னு உங்களால் தப்பிக்க முடியல. ஏன்னா அங்கே இருக்கிற காரணம் வந்து ஒரு சிறுபிள்ளை கூட ஏற்றுக்கொள்ளத்தக்க மாதிரியான காரணங்கள். ஏன்னா கரெக்டாக ஜெனரல் எலெக்ஷன் வருது. அப்போ விஜய் மதன்லால் வழக்கில் வந்து ப்ரொவிஷன்ஸ் ஆஃப் பிஎம்எல்ஏல வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்ட விதிகளின்படி if there is reason to believe that an offence has been committed, section 45 contains the grounds for granting bail in PMLA offence. நீங்கள் வந்து செக்ஷன் 19 படி ஒருத்தரை கைது பண்ணுறதுக்கான ரீசன் இருந்தாலே போதும் கைது பண்ணலாம் அப்படின்னா, செக்ஷன் 45 படி ஒருத்தரை பெயில் கொடுக்கறதுக்கான கிரவுண்ட்ஸும் இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த பங்கஜ் பன்சால் வழக்கையும் மேற்கோள் காட்டி, no trace of proceeds of crime and lack of proof of direct involvement. Proceeds of crime இருந்ததுக்கான தடயமும் இல்லை, நேரடி தொடர்பு இருப்பதற்கான ஆதாரங்களும் இல்லை. Possession of even unaccounted property acquired by legal means will not constitute. Legal மீன்ஸாக வந்து லீகல் வழி சட்டப்பூர்வமான வழிகளில் அன்அக்கவுண்டட் ப்ராப்பர்ட்டியை வச்சிருக்கிறாரு அப்படின்னு வச்சா கூட அது ப்ரொசீட்ஸ் ஆஃப் கிரைம் இல்லை அப்படின்னு அவங்களுடைய வழக்கறிஞர் வாதாடியதையும் வந்து இந்த விஷயத்தில் நம்மளால் பார்க்க முடிஞ்சது. இந்த கேள்விகளை எல்லாம் கேட்டுவிட்டு அதில் முக்கியமான சில விஷயங்கள் சார்ட்டை பாருங்க அப்படின்னு சொல்லி வந்து அபிஷேக் மனு சிங்வி வந்து பேசும்போது சொன்னார். அந்த மகுந்தா ரெட்டி, அப்போ அவர் வந்து கெஜ்ரிவாலை எப்போ மீட் பண்ணார் அப்படின்னு கொஷின் கேட்டால் நீதிமன்றத்தில் வந்து அவங்களுடைய அப்ரூவர் ஆன பிறகு அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட்ஸ் தான் கோர்ட்டில் வந்துச்சு. அப்போ அந்த மகுந்தா ரெட்டி வந்து எப்போ கெஜ்ரிவாலை மீட் பண்ணார் அப்படின்னும் போது நான் வந்து 5 to 6 நிமிஷம் மீட் பண்ணேன். என்ன பேசினேன்? மொத்தம் மீட் பண்ணது 5 to 6 நிமிஷம் தான். அதை வச்சு தான் இப்போ இவ்வளோ பெரிய விஷயத்தை கொண்டு வராங்க. அப்போ என்ன பேசினேன் அப்படின்னா சேரிட்டி ஒர்க்கை பற்றி டிஸ்கஸ் பண்ணேன் அப்படிங்கிறார். அவருடைய சன் ராகவ் ரெட்டி 2 பேரும் அரெஸ்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் இவங்க அப்ரூவர் ஆன பிறகு இவங்களுடைய பெயிலுக்கு வந்து இடி அப்ஜெக்ட் பண்ணவே இல்லை. அப்போ இதெல்லாம் எதை நோக்கி போகுது? ஒரு சிஎம் வந்து எப்படி ட்ராப் பண்ணுறாங்க? அப்போ செப்டம்பர் 14 No allegation against arvindkejriwal. Raghav என்ன சொல்றாரு அப்படின்னா, he does not know and then after 5 months he is arrested and then he makes the 4 statements. முதல்ல வந்து செப்டம்பர் 16 அவர் அரெஸ்ட் பண்ணும்போது, யார் அந்த ராகவ் ரெட்டி அரெஸ்ட் பண்ணும்போது கெஜ்ரிவாலை பற்றி எந்த ஸ்டேட்மெண்ட்டும் அவர் சொல்லலை, அது மாதிரி எதுவும் காட்டவும் இல்லை இடி. 5 மாதம் கழிச்சு அவர் என்ன பண்ணுறாங்கன்னா, after 5 months is arrested and then he makes the 4 statement. இந்த கெஜ்ரிவாலை இன்வால்வ் பண்ணி 4 ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறார். அதுக்கப்புறம் 5 மாதம் கழிச்சு. அப்போது நீதிமன்றத்தில் வாதிடப்பட்ட முக்கியமான விஷயம் என்னன்னா, this happens after arrest and he gives the incriminating statement against Kejriwal. அதுக்கப்புறம் he made 8 statements in total. மொத்தம் 8 ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு அதுக்கப்புறம். அப்போது இதில் வந்து 6 ஸ்டேட்மெண்ட்டை கெஜ்ரிவாலுக்கு அகேன்ஸ்டாக ஸ்டேட்மெண்ட்டே இல்லை. மொத்தம் 8 ஸ்டேட்மெண்ட்டில் 6 ஸ்டேட்மெண்ட்டில் கெஜ்ரிவாலுக்கு அகேன்ஸ்டாக எந்த ஸ்டேட்மெண்ட்டும் இல்லை. அப்போது இதுதான் வந்து கெஜ்ரிவாலுடைய வழக்கில் ஏற்படக்கூடிய முக்கியமான சில விஷயங்கள். இதில் வந்து பல விஷயங்கள் பேசப்பட்டாலும் நீதிமன்றம் வந்து ஒரு விஷயம் சொன்னாங்க. என்னன்னா, ஜஸ்டிஸ் கண்ணா என்ன சொன்னார் அப்படின்னா, initially the thought did come whether I should hear this case. Justice Khanna சொன்னது, நான் ஆரம்பத்தில் என்ன நினச்சேன்னா, நம்ம இந்த வழக்கை வந்து விசாரிக்கணுமா அப்படின்னு எனக்கு தோணுச்சு. Because I had decided the Manish Sisodia matter. ஏன்னா நான் தான் வந்து மணிஷ் சிசோடியா மேட்டர், இது ரிலேட்டடாக இன்னொரு மேட்டர் நான் இதை பார்த்துட்டு இருக்கனால. But then it would be said that I am not taking difficult cases or something. இது டிஃபிகல்ட்டான கேசஸ்லாம் இவர் எடுக்க மாட்டேன்றாரு அப்படின்னு சொல்லிடுவாங்க, அப்படிங்கிறதுக்காக நான் எடுத்துட்டேங்கிறார். இதை நீங்கள் என்னன்னு பார்ப்பீங்க? இந்த நீதிமன்றத்தினுடைய நீதிபதியினுடைய இந்த வார்த்தையை நீங்கள் எப்படி விளங்கிக்குவீங்க? அப்போ எது டிஃபிகல்ட் ஆகுது, எது வந்து ஒரு நீதிமன்றத்தில் வந்து கடுமையாக்குகிறது, எப்படி அது கடுமையானதாக மாறும்? நீதித்துறையை பொறுத்த வரைக்கும் வழக்குகள் வருவதும் விசாரிப்பதும் கண்ணை மூடிக்கொண்டு சட்டத்தின் அடிப்படையிலும் ஆதாரத்தின் அடிப்படையிலும் டிசைட் பண்ண போறாங்க. இது எப்படி டிஃபிகல்ட் மேட்டர் நான் எடுக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லுவாங்கன்னா ஏன் நீதிபதிகள் விலகுகிறார்கள்? எதனால் இப்படி வந்து எடுத்துக்கொள்கிறார்கள்? அப்போ இதே நீங்கள் வந்து பிலா திரிவேதி மேட்டர்லலாம் நீங்கள் கேட்கும்போது, நீங்கள் நான் ஏற்கனவே இந்த மாதிரி ஒரு மேட்டரில் இருந்தாலும் நான் விலக மாட்டேன்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. நான் சேம் நேச்சர் கேசஸை நான் வந்து ஏற்கனவே பார்த்துருந்தாலும் நான் வந்து விலகணும்னு அவசியம் இல்லை, நான் விலக மாட்டேன்லாம் மரியாதைக்குரிய நீதிபதி பிலா எம் திரிவேதிலாம் சொல்லியிருக்கிறாங்க. அந்த இதுக்கு நாம்ஸுக்கு உட்பட்டு நான் விலக மாட்டேன் அப்படின்னு சொல்லி. அப்போது இந்த மாதிரி நீதிபதிகளுடைய இந்த கூற்று, அதே மாதிரி நீதிபதிகள் வந்து கேட்ட கேள்விக்கு வந்து ஈடியால் பதில் சொல்ல முடியாதது, பல நேரங்களில் வந்து அப்ரூவருடைய ஸ்டேட்மெண்ட்டை வாங்கிக்கிட்டு 5-6 மாதம் கழிச்சு புதுசாக அவங்ககிட்ட ஸ்டேட்மெண்ட் வாங்குறது, நீ அப்ரூவ் ஆகிட்டேன்னு தொழிலதிபரெல்லாம் நீ அப்ரூவ் ஆகிட்டு நாங்கள் சொல்கிற ஸ்டேட்மெண்ட்டை நீ கொடுத்துட்டேன்னா உனக்கு நான் பெயிலில் வந்து அப்ஜெக்ட் பண்ணாமல் உன்னை வெளியே விட்டுருவோம் என்று சொல்லக்கூடாது. அப்ரூவர்ஸுக்கு வந்து நீ பெயில் கிடைக்கிறதுங்கிறது யதார்த்தமான ஒன்று தான். இருந்தாலும் அவன் முதல்ல அவனுடைய ஸ்டேட்மெண்ட்டில் இல்லை, பின்னால் அவனுடைய ஸ்டேட்மெண்ட்டில் வந்து ஒரு சிஎம் உடைய பேர் வருது. ஆனால் நீங்கள் எதுவுமே ரெக்கவர் பண்ணலை.
அப்படியே ரெக்கவர் பண்ணாலும் அதுக்கும் சிஎம்க்கு உங்களால் எதுவுமே தொடர்புபடுத்த முடியலை. லீகல் மீன்ஸில் அக்வயர்டு வந்து அன்அக்கௌண்டட் ப்ராப்பர்ட்டியாக இருந்தாலும் நீங்கள் இதில் கொண்டு வர முடியாது என்கின்ற வாதங்கள் இவை அனைத்தும் வைக்கப்பட்டும் கடைசியில் இன்ட்ரீம் பெயில் தான் செக்யூர் பண்ணுறாங்க ஒரு சிஎம்முக்கு. இது வந்து ஒரு கொண்டாடத்தக்க ஒரு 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 என்ன சொல்லலாம், ஒரு போற்றத்தக்க ஒரு முடிவுன்னெலாம் நம்மளால் ஏற்றுக்க முடியாது.
இல்லை, அதுவும் ஒரு கேள்வியாக இருக்குல்ல. அதாவது இது ஒரு பின்னடைவுன்னு சொல்கிறாங்க, இது ஒரு பெரிய அப்படின்னு சொல்கிறாங்க, சமூக வலைதளங்கள் நம்ம பார்க்குறோம். ஆனால் இன்னொரு கேள்வி இருக்கு இல்லையா? அதாவது பாஜக தன்னுடைய டார்கெட்டை வந்து அச்சீவ் பண்ணிட்டாங்க தானே சொல்கிறாங்க. arvindkejriwal தேர்தலில் பிரச்சாரம் பண்ணக்கூடாது அப்படின்னு நினச்சாங்க. இன்றைக்கு அது ஒரு பாதி அளவுக்கு சக்ஸஸாக இருக்குன்னு தானே சொல்கிறாங்க.
அதாவது இது எப்படி இது நான் உங்களுக்கு சொல்கிறது எனக்கே அதை வந்து விவரிக்க தெரியல. அதாவது நீங்கள் அடக்குமுறையை கையில் எடுத்து வெற்றி அடைந்து விடலாம் என்றால் வரலாற்றில் எல்லா அயோக்கியர்களும் வென்று இருப்பார்களே. அடக்குமுறைக்கு முடிவு வந்து அழிவு தானே. இது அடக்குமுறை இல்லை. நீங்கள் வந்து இது எப்படின்னா கையகால கட்டி போட்டு ஊசியால் குதிரைங்கிற மாதிரில இருக்குது கதை இது. இதெல்லாம் போட்டியே இல்லைடா. நான் அடிக்கடி ஒரு உதாரணம் ஒரு சொல்லுவோம். இந்த கந்தசாமி படத்தில் வடிவேல் மேலே ஏறி உட்காந்துக்கிட்டு ஒரு குண்டான மனுஷன் வந்து என்ன பண்ணுவார், இப்படி குத்த வருவார். அப்போ வடிவேல் வந்து என்ன பண்ணுவார், ஆல்ரெடி வடிவேல் குத்த வருவார். அப்போ என்ன பண்ணுவார், ஊசி எடுத்து வடிவேல் பட்டக்ஸில் குத்திக்கிட்டே இருப்பார். அப்போது கடைசியில் வடிவேல் எஞ்சி சொல்லுவார், இதெல்லாம் போட்டியே இல்லைடா, இதெல்லாம் மோசம்டான். அந்த மாதிரி இது. ஆனால் இப்போ கடைசி கட்ட தேர்தலுக்காவது அட்லீஸ்ட் வந்தார்ல. நான் என்ன சொல்றேன்னா, உங்களுடைய அப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இவ்வளவு அதிகாரம், இவ்வளவு அடக்குமுறை, இவ்வளவு பெரிய அளவில் நாங்கள் தான் சொல்லிட்டு இருக்கிற உங்களால் கூட முழுமையாக உங்களுடைய நோக்கத்தை நிறைவேற்ற முடியலல்ல. அப்படி பார்த்தாலும் சட்டம் ஏதோ ஒரு வகையில், அதாவதுங்க ஒன்றை வந்து நம்ம நம்பணும், எல்லா விதத்திலும் எல்லா நேரத்திலும் சர்வாதிகாரம் செய்யக்கூடியவர்கள் வென்றதாக வரலாறே கிடையாது, வரலாறே கிடையாது. ட்ரூத் அலோன் ட்ரியம்ஸ்னு நம்ம சும்மா எழுதி வைக்கல, சத்தியமேவ ஜெயத்தேன்னு சும்மா சொல்லலை. வாய்மை தான் எப்போதுமே வெல்லும். இறுதி வெற்றி என்பது எப்பவுமே வாய்மைக்கு தான் இருக்கும். ஆரம்பத்தில் தர்மத்தின் வாழ்வு தண்ணி சூது கவுங்கிற மாதிரி இந்த சூது வந்து ஆரம்பத்தில் அப்படியே கொஞ்சம் கவ்வலாம், ஆனால் மறுபடியும் வந்து தர்மம் தான் வெல்லும் எப்பவுமே. உங்களால் நீங்கள் சரி, உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் கிடச்சதுன்னா நீங்கள் எல்லா கட்ட தேர்தலுக்கும் கெஜ்ரிவால் உள்ளதானே வச்சிருப்பீங்க. அப்படி பார்த்தா எல்லாம் மொத்தமாக அவர் உள்ள வைக்கணும், பிரச்சாரம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத எண்ணமாக இருந்திருக்கும் bjpக்கு. முடியல அப்படி கடைசி கட்டத்துக்காக வெளியே வர வேண்டிய ஒரு சூழல் வந்து ஏற்பட்டிருக்கா இல்லையா? ஸோ அது ஒரு வகையில் வந்து சிறிதளவு வந்து மூச்சு விடக்கூடிய அளவுக்கான ஒரு வெற்றி தானே. ரெண்டாவது, இந்த கேள்விகள் வந்து வைக்கப்படுவதும் இதைத் தொடர்ந்து இது விவாத பொருளாவதும், கெஜ்ரிவால் உள்ள இருந்த காலம் மட்டும் என்ன, கெஜ்ரிவால் வெளியே இருந்தால் என்ன பிரச்சாரம் செய்திருப்பாரோ அதை விட அதிகமான பிரச்சாரம் அவருடைய சிறைவாசம் வந்து கொடுத்துருச்சு. மாங்காய் தின்றாரு, மாம்பழம் தின்றாரு, மாத்திரைக்கு வந்து இன்சுலினுக்காக போராடுறாரு, அவரே வேணும்னே சுகரை ஏற்றிக்கிறாரு, இப்படியெல்லாம் வந்து பிரச்சாரம் செய்து தானே அவருடைய பெயிலை வந்து தடை பண்ணுறதுக்கு ஒரு வேலிட் மேட்டர்ஸ் இல்லாமல், சிஎம்ஆ இருந்தானே எல்லாருக்கும் ஒரே சட்டம் தானே, இதைத்தான் மீண்டும் மீண்டும் ஈடி உளறி கொண்டே இருந்தது. சிஎம்ஆ தானே எல்லாருக்கும் ஒரே சட்டம் தானே, சிஎம்ஆ தானே எல்லாருக்கும் ஒரே சட்டம் தானே, இதைத்தான் கேட்டுட்டு இருந்தாங்க. இவ்வளவு வேலிடான எந்த கொஷினுக்கும் வந்து அவங்க முறைப்படியான பதிலை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்காத பொழுதுதான் வேறு வழி இல்லாமல் நீங்கள் இப்படி கொடுத்தீங்கன்னா எல்லாருக்குமே இது முன்னுதாரணமாக போகும், அந்த மாதிரி மேட்டருக்குலாம் நீங்கள் ஸ்ட்ரைட் ஜாக்கெட்டில் கொண்டு போகாதீங்க, நாங்கள் பெயில் தரோம் அப்படின்ட்டாங்க நீதிபதிகள். ஏன்னா நீதிபதிகளுக்கு வந்து ஒரு நெருக்கடியை உண்டாக்குறது நீதித்துறைக்கு. ஏன்னா ஒரு பலவந்தமாக இவங்க வந்து மறைமுகமாக எப்படி நீதிமன்றங்களை மிரட்டி நீதிமன்றத்தில் வந்து ஒரு எப்படி சொல்கிறது ஒரு இதாக பேசுறது, நீதிமன்றத்தையே வந்து அச்சுறுத்தக்கூடிய விதத்தில் பேசுறது, அந்த பேச்சிலே தெரிஞ்சிடும். அப்போ அந்த மாதிரியான பேச்சுக்களை இவர்கள் வெளிப்படுத்தும் போது தான் அந்த மாதிரிலாம் சும்மா வம்பா இழுத்துட்டு போகாதீங்க, இப்போ நாங்கள் பெயில் கொடுக்குறோம் அப்படின்னு ஏன் தர்றாங்கன்னா, அடைக்கப்பட்டிருப்பதோ முதலமைச்சர், அந்த முதலமைச்சரின் மீது ப்ரொசீட்ஸ் ஆஃப் கிரைமில் வந்து எதுவுமே ரெக்கவரி காட்டாமல், அந்த ரெக்கவரியே இருந்தாலும் அதில் முதல்வருக்கு எந்த தொடர்புமே இல்லை அப்படின்னு தொடர்புபடுத்தி காட்ட முடியாமல் கரெக்டாக வந்து ஒரு வருஷம் 1.5 வருஷம் கழித்து அவரை கைது பண்ணி, அதே மாதிரி அந்த அப்ரூவர் வந்து எவ்வளோ நேரம் நான் சந்திச்சேன்னா நான் 5-6 நிமிஷம் தான் சந்திச்சேன், சேரிட்டி ஒர்க்கை தான் டிஸ்கஸ் பண்ண ஆரம்பத்தை சொல்லிட்டு, அதுக்கப்புறம் புதுசாக ஒரு 2 ஸ்டேட்மெண்ட்டில் ஒரு பேரை சேர்த்து எழுதி வாங்கிட்டு அதையுமே அவரோட தொடர்பு படுத்த நிரூபிக்க முடியாமல் ஒரு முதல்வர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அப்போ கடைசி கட்டத்தில் என்ன அப்படின்னா, ஒரு சாமானியனுக்கு கிடைப்பது கூட bjpக்கு ஒரு முதன்மையான எதிரிகளில் ஒருவர் என்பதினால் ஒரு சாமானியனுக்கு கிடைக்கக்கூடிய நீதி கூட அவருக்கு கிடைக்கலங்கிற நிலைமைக்கு வந்துருச்சு. அதனால் தான் இந்த பெயில் வந்து தரப்பட்டிருக்கிறது. இது போராடி பெற்ற நீதி, போராடி பெற்ற நீதி போற்றத்தக்கது, போராடி பெற்ற நீதி வரவேற்கத்தக்கது. ஆரம்பத்தில் இவர்கள் என்ன காரணத்துக்காக உள்ள வச்சாரோ அது சிறப்பாக நடந்துருச்சு. நீங்கள் சொல்ற மாதிரிலாம் இல்லை. அந்த தேர்தல் பிரச்சாரம் என்பது அவர் வெளியிலிருந்து செய்தால் கூட இவ்வளவு உக்கிரமாக மக்களுடைய கவனத்தை பெற்றிருக்குமா என்று தெரியாது. மிகப்பெரிய அளவிலே வந்து வரவேற்பை பெற்றிருக்கிறது. டெல்லி மக்கள் கடும் கோபத்தில் இருக்கிறார்கள் தங்களுடைய முதல்வரை சிறை வைத்ததை நினைத்து. அதான் அவர் வெளியே இருந்தாலுமே இவர் நல்லா பண்ணியிருப்பார் தெரியாது. இப்போ அவர் வெளியே வந்து பண்ணக்கூடிய பிரச்சாரம் இன்னும் வீரியமாக இருக்கும். ஆக டபுள் தானே. எப்படி bjp எண்ணம் நிறைவேறுச்சுன்னு எடுத்துக்க முடியும்? அது நமக்கு எல்லா விதத்துலையும் இந்த ஃபஸ்ட்டு 3 ஃபேஸஸில் வந்து நம்மளுக்கு கிடைச்ச ஒரு பெரிய வெற்றியாக அவர் சிறையில் இருக்கும்போதே அந்த பிரச்சாரம் பெருசாக இருந்துச்சு. இப்போ வெளியே வந்து தன்னை எப்படிலாம் அடக்குமுறை பண்ணாங்க என்பதை சொல்லி எவ்வளோ போராடி நீதிமன்றத்தில் இவர்கள் எப்படி அம்பலப்படுத்தி வெளியே வந்திருக்கிறேன், ஒரு முதல்வர் என்று கூட பார்க்காம என்னை எப்படி அடக்கி ஒடுக்கி உள்ள வச்சாங்க என்று அவர் பேசும்போது அதுவும் பிரச்சாரத்துக்கு கூடுதல் வலுதானே சேர்க்கும்.
3 கட்ட தேர்தல்கள் நிறைவடைந்திருக்கிறது. மொத்தம் 283 தொகுதிகளில் முடிந்திருக்கிறது. இதில் இந்தியா கூட்டணி 188 இடங்களில் வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ஒரு தகவல் வெளியாக இருக்குது. rahulgandhi அவர்கள் ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். அதாவது ஜூன் 4ஆம் தேதி இந்தியா கூட்டணி தலைமையில் ஒரு ஆட்சி அமையும், 30 லட்சம் காலி பணியிடங்கள் அரசு வேலையில் பணியமர்த்தப்படும் சொல்லியிருக்கிறாரு. இது அவருடைய தன்னம்பிக்கையை காட்டுன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரியான rahulgandhiயோட ஸ்டேட்மெண்ட்டு எப்படி பார்க்குறீங்க?
அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் இதுவே கம்மி தான். ஏன்னா தலைவர் rahulgandhi அவங்களுக்கு ஒரு கணக்கு வச்சிருக்காரு, 150க்கும் கீழே அப்படின்னு. அந்த இலக்கை நாங்கள் அடையணும்னா, அவங்க 150க்கும் கீழே நாங்கள் இறக்கணும்னா இன்னும் கூட கொஞ்சம் வேகம் வேண்டும். இந்தியா முழுக்க எப்படி அவர்களுக்கான எதிர்ப்பு அலை பதிவு செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை பார்க்கிறோம். சந்தேஷ்காலி விவகாரம் அம்பலப்பட்டிருக்கிறார்கள். இன்றைக்கி டிஎம்சி வந்து எலெக்ஷன் கமிஷனர் அணுகி இருக்குது. அது முக்கியமான ஒரு விக்டிம் போய் அதை வாபஸ் வாங்கியிருக்கிறாங்க. நேற்று போய் பிரதம மந்திரி வீடு திட்டத்தில் வீடு தரேன்னு சொன்னாங்க. அதனால தான் அவர் மேலே ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்னா, ஆரம்பத்துலேருந்தே அது ஒரு ஃபேப்ரிகேட்டட் கேஸ்ன்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் வந்து மக்கள் bjpக்கு வந்து பதட்டமும் பிரச்சனையும் குழப்பமும் இல்லைன்னா அங்கே bjpக்கு வேலையே இல்லை. அப்போது இல்லையா அங்கே நீயே ஒன்று உருவாக்கு. இங்கே அண்ணாமலை ட்ரை பண்ணலையா, தீபாவளிக்கு பட்டாசு வெடிக்கக்கூடாதுன்னு சொல்கிறது கிறிஸ்டின் மிஷினரி தான் சொல்லி போய் ஹைகோர்ட்டில் கொண்டு வாங்கிட்டு வரலையா?
பியூஷ் மனோஜ் போட்ட அந்த வழக்கில் வந்து சம்மன்ஸ் கொடுக்க சொல்லி கீழ்கோர்ட் வழக்கை வந்து இவர் குவாஷ் பண்ண சொல்லி ஹைகோர்ட் போனோடனே மரியாதைக்குரிய நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ட்ரையல் கோர்ட் வந்து ரொம்ப நேக்காக பார்த்துருக்கு எல்லாத்தையுமே. இது ரொம்ப ரேரான டைமில் தான் இவ்வளோ அழகாக வந்து கேஸை வந்து பார்ப்பாங்க. அதனால் இது வந்து ரொம்ப அழகான வழக்கு, இதில் வந்து நீ ட்ரையலை ஃபேஸ் பண்ண ராஜா அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ supremecourt ஓடி போய் வாங்கிட்டு வர்றாரு. அப்போ நீ எதுக்கு திட்டமிட்டு எதுக்கு ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் உனக்கு தெரியும், ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் உனக்கு தெரியாதா நான் பேசுறது பொய்ன்னு? எல்லாம் பொய் தானே பேசிகிட்டு இருக்காங்க. அதை விடுங்க, மோடியே ஏன் பொய் பேசிகிட்டு இருக்கிறாரு? குழப்பம் விளைவிக்க வேண்டும், பிரச்சனை விளைவிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். எல்லா இடத்திலும் அம்பலப்பட்டிருக்கிறார்கள். மோடியின் தொடர் பொய்கள் அம்பலப்பட்டு கொண்டிருக்கிறது. மக்கள் மத்தியிலே அது புரிதலை ஏற்படுத்தியிருக்கிறது. மகாராஷ்டிராவில் ஒரு பெண் மராத்தியில் நிற்க வைத்து கேள்வி கேள்வி கேட்கிறார், பாஜகவுக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்டு வந்த கும்பலை, பாஜக ஓட்டு போடுங்கன்னு கேட்டு வந்தவங்களை. இன்னொரு பெண் வந்து அந்த பப்ளிக்கில் வச்சு மைக்கை வச்சு கேள்வி கேட்டுட்டு இருப்பாங்கல்ல, ஓடி ஓடி வர்றா, என்ன கேளு என்ன கேளு என்ன கேளுன்னு. மக்கள் அவ்வளோ எழுச்சியாக இருக்கிறாங்க பாஜகவை எதிர்த்து கேள்வி கேட்பதற்கு. ஏன்னா பிரதமர் வந்து இதற்கு முன்னால் 2014 பிரதமர் பொய் தான் பேசினார், ஆனால் அப்போது அம்பலப்படவில்லை. இங்கே மெயின் பாயிண்ட் தான். 2019 புல்வாமா தாக்குதல் என்பது இவர்களால் திட்டமிடப்பட்ட சதி என்று அதற்கு பின்னர் சத்யபால் மாலிக் சொல்லலையே. ஆனால் அந்த இடத்துல அம்பலப்படுத்தவே முடியல. அந்த அளவுக்கு இவருடைய பொய் மிகைத்து கொண்டே இருந்தது. அம்பலப்படலைங்கிறத விட நாங்கள் அம்பலப்படுத்தினாலும் அம்பலப்படுத்த முடியல. அப்படியே அவங்க பொய் மிகைச்சிட்டு போயிருந்தீங்கன்னா சென்டிமெண்டலாக இவங்க டச் பண்ணுற ஒவ்வொரு பாயிண்ட்டும் நம்மளே வீழ்த்திக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ ராஜஸ்தானுக்கு போகிறார். மக்களே, உங்களுடைய ஃபர்ஸ்ட் கிளைம் ஆன் ரிசோர்ஸ் என்று மன்மோகன் சிங் சொன்னார். உங்கள் பணத்தை அள்ளி முஸ்லீம்களுக்கு கொடுத்துருவாங்க அப்படின்னார். அம்பலப்பட்டார், பொய், அசிங்கப்பட்டார். ஆக்ராவிற்கு போகிறார். மக்களே, 4% இடஒதுக்கீடு எடுத்து கர்நாடகா கவர்மெண்ட் வந்து முஸ்லீம்களுக்கு கொடுத்துடணும்னு நினைக்கிறாங்க, நான் உயிரோடு இருக்க அது நடக்காது அப்படின்னார். பொய், அசிங்கப்பட்டார், அம்பலப்பட்டார். தெலுங்கானாவிற்கு போகிறார். பாபர் மசூதி ராமர் கோயிலில் பாபர் பூட்டு போட்டு விடுவார்கள் அப்படின்னாரு. அதுக்கு ஒரு உதாரணமும் காட்டுறாரு. ராஜீவ்காந்தி வந்து சாபானு கேஸில் எப்படி முஸ்லீம்களை திருப்திப்படுத்துறதுக்காக உச்சநீதிமன்ற தீர்ப்பையே எதிர்த்து மாற்றி சட்டத்தை மாற்றி கொடுத்தாரோ, அதை மாதிரி சட்டம் இயற்றி கொடுத்தாரோ, அதை மாதிரி பண்ணிடுவார். ஏன் அது முஸ்லீம்கள் சம்மந்தப்பட்ட கேஸு, முஸ்லீம்களுக்குள்ளேயே முஸ்லீம்களுக்கு ஏற்பட்ட ஒரு பிரச்சனை, அதை பண்ணி கொடுத்தாரு. அதுக்காக பாபர் மசூதிங்கிறது இந்தியாவே திரும்பி பார்த்தா இந்து முஸ்லீம் கிளாஷ், அது ஒரு இடிப்பு சம்பவம் நடந்தது. அதுக்கு எப்படியா பண்ணுவாங்கன்னு பொதுமக்களே கேள்வி கேட்டாங்க. போய் அங்கும் அம்பலப்பட்டார். அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. rahulgandhi வந்து ஏன் அம்பானி அதானி பற்றி பேச்செடுக்கிறது விட்டாருன்னு ஹைலைட், இந்த தேர்தல் பிரச்சாரத்தினுடைய ஹைலைட் ஜோக் அது, இருக்கிறதுலே பெரிய ஜோக்கு. ஏன் வந்து கேட்காம விட்டாரு அப்படின்னு சொல்லி, உங்களுக்கு நான் பெட்டி பெட்டியாக இருக்கா தால்மே காலா ஹே அப்படின்னாரு. இதனால சந்தேகம் இருக்குது. அதில் நான்லாம் என்ன லாஜிக் கொஷின் எழுப்ப விட்டீங்கன்னா நான் இன்னும் 100 கொஷின் எழுப்புவேன் அதில். ஏன்னா அவ்வளோ கொஷின் இருக்குது. நான் என்ன கேட்பேன், ஹிண்டன்பர்க் அறிக்கை வெளிவந்த போது அவங்களுக்கு எதிராக வழக்கு தொடுத்து அவங்களுக்கு வக்கீல் நோட்டீஸ்லாம் அனுப்புனார்ல அதானி, ஏன் மோடிக்கு எதிராக அனுப்ப வேண்டியது தானே, ஏன் நாங்கள் என்ன கருப்பணத்துலேயே வாழ்ந்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு கேட்க வேண்டியது தானே. ஸோ ரெண்டு பேரும் மேட்ரு என்ன தெரியுமா, அது நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, ஏன் வந்து மோடி அம்பானி அதானி பேசி எடுத்துட்டாருன்னு நினைக்கிறீங்க? நான் என்ன சொல்ல வரேன்னா, எது இருந்தாலும் முதல்ல முதலாளிங்களுக்கு தெரிஞ்சிடும்.
ஏன்னா உளவுத்துறை எப்படி இருக்குதோ அந்த மாதிரி பண முதலாளிங்களுக்கு எல்லா ஸ்டேட்லேயும் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் ஆளுங்களும் கடைங்களும் வியாபாரமும் இருக்கும். அப்போ வந்து மோடி ஃபோன் எடுக்கலன்னு நான் நினச்சிக்கிறேன். ஃபோன் பண்ணிருப்பாரு, எப்பா என்னப்பா அந்த இடத்துல ஒரு அவர் சொல்கிறார்ல டெம்போ, அந்த டெம்போவில் கொஞ்சம் பணம் அனுப்பி வைப்பா அப்படின்னு சொல்கிறதுக்காக ஃபோன் அடிச்சிருப்பாரு. அவன் எடுத்துருக்க மாட்டான். ராஸ்கல், நான் ஃபோன் பண்ணால் ஒரே காலில் எடுப்பேன், நீ எடுக்கல, இரு நாளைக்கு என்ன பண்ணுற பாரு. அம்பானி அதானி தானே பயந்துட்டு ஃபோன் எடுப்பான்னு நினச்சிருப்பாரு. இதான் யதார்த்தம், அவனுக்கு தெரியும்ல இவர் ஜெயிக்க மாட்டாருன்னு. ஸோ உடனே இப்போ என்ன யோசிச்சிருப்பாரு, இப்போ இவன் நம்மளுக்கு ஃபோன் எடுக்க மாட்டேன்றான், இவனால பிரயோஜனம் இல்லை, இவனையே தூக்கி நம்ம சுமப்பானே, இவனுக்கு நம்மளுக்கு சம்மந்தம் இல்லைன்னு பேசிடுவோம், அது ஒரு தேர்தல் பிரச்சாரம் ஆக்கிடுவோம் இப்படி நினைச்சிருப்பாரு. இப்படி 2014லும் 19லும் மோடி பொய் தான் பேசினார். 14இல் நான் கற்பனை கொண்டு வருவேன், இந்தியாவை வெள்ளை அடிச்சிடுவேன், தூக்கி மேலே வச்சிருவேன், நானே தோல்ல தூக்கிட்டு பறப்பேன், இப்படிலாம் பல கதெல்லாம் சொன்னார். எல்லாமே பொய், ஒன்று விடாமல் எல்லாமே பொய். 2019லையும் அதே மாதிரி பொய்களையா ஊத்தினார். இந்திய நிகர் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பை உயர்த்திடுவேன், அது பண்ணுருவேன், இது பண்ணுருவேன், எல்லாமே பொய். புல்வாமா தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கணும், எனக்கு வாய்ப்பு கொடுங்கன்னாரு. இன்னும் காஷ்மீரில் தேர்தல் நடத்துறதுக்கு துப்பு இல்லை, இன்னும் காஷ்மீரே கண்ட்ரோல் பண்ணி கொண்டு வர முடியல, 370 ஆர்டிகல் ரிவோக் பண்ணதுக்கு பின்னால எல்லாமே பொய். ஆனால் 2024இல் தான் இவர் பேசுவது பொய் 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 என்று மக்கள் அம்பலப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் அல்லவா? அதனால் இங்கே தீர்ப்பு நம்மளுக்கு வந்து ரிசல்ட் சாதகமாக கிடைச்சிக்கிட்டு இருக்குது. 2024 என்பது கேக் வாக்காக இருக்க போகிறது காங்கிரஸுக்கு. மிகப்பெரிய பேரிடி. வாழ்க்கை முழுக்க பொய்யை மட்டுமே வைத்து உருட்டி விடலாம் என்று நினைத்த சர்வாதிகாரிகளுக்கு வரலாறு என்ன பாடத்தை இதுவரை புகட்டியதோ அதே போனதொரு பாடத்தை மோடிக்கும் அமித்ஷாக்கும் வரலாறு புகட்டும். பவர்லெஸ் மோடி அண்ட் ஷா பார்ப்பதற்கு ஆவலாக இருக்கிறேன்.